Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் ரொம்பவே பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமான ராகி மாவு வச்சு சாஃப்டான இட்லி பண்ண போகிறோம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக குயிக்காக வந்து நம்ம பண்ணி முடிச்சிடலாம். அதிகமாக டைம் எல்லாம் நம்மளுக்கு ஆகாது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சட்டுன்னு இந்த மாதிரி நீங்கள் குயிக்காக வந்து சாஃப்ட் இட்லி பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். சரி வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து ரவா எடுத்துக்கணும். ராகி மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு ரவாயும் எடுக்கணும். தயிர் பார்த்திங்கன்னா அரை கப்பு நல்ல கெட்டியான தயிர் வந்து நான் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க, அப்போ தான் பர்ஃபெக்டாக வரும். இப்போ வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா வந்து கெட்டியே இல்லாமல் நம்ம வந்து கலந்து எடுத்துக்கணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு கெட்டியும் இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபினஸ்ஸாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்பூனால் மிக்ஸ் பண்ண முடியலை அப்படின்னா ஒரு விஸ்கோ ஃபோக்கோ வச்சு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கணும் நம்மளுக்கு பேட்டர். இட்லி மாவு எந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குமோ அதே திக்னஸில் தான் நம்மளுக்கு பேட்டர் இருக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். உங் ஈனோ இருந்துச்சு அப்படின்னா ஈனோ கூட நீங்கள் போடலாம். உங்களுக்கு பேக்கிங் சோடா ஈனோ விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை அப்படியே கூட இட்லியாக வேக வச்சு எடுக்கலாம். ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இம்மீடியட்டாக இந்த மாதிரி இட்லி தட்டில் ஊற்றி வச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாவில் நல்லா சாஃப்டாக இட்லி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம பேக்கிங் சோடா சேர்த்து தான் ஆகணும். இன்கேஸ் கொஞ்சம் ஹார்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பேக்கிங் சோடா போடாமல் இங்கே இட்லி பண்ணலாம். இப்போ இதை வந்து இட்லி ஸ்டீமரில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்டியாக ரொம்பவே ஹெல்த்தியான இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்ஸ்டண்ட்டாக குயிக்காக வந்து நம்ம இதை பண்ண முடிக்க முடியும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் நம்மளுக்கு இட்லி எவ்வளோ சாஃப்டாக ரெடி ஆயிருக்குன்னு. இது வந்து ஒரு ஹெல்த்தியான இட்லியும் கூட. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த இட்லிக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார், சட்னி, அப்புறமா சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா மணத்தக்காளியில் சட்னி வச்சு தான் இது கூட சர்வ் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த சட்னி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி சாஃப்டான ராகி இட்லி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.